எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தா, உடல் எடையை வந்து சீக்கிரமாக குறைக்கணும்னா என்ன பண்ணணும், அதாவது இயற்கை முறையில் நம்ம எப்படி குறைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமான எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதை செஞ்சு முடித்தோடனே நிறைய சாப்பிட்டுறாங்க. ஓகேங்களா? அப்படிலாம் இல்லாமல் ரெண்டாவது பட்னி வேற கிடக்குறாங்க. இது மாதிரி நிறையா ஃபாலோ பண்ணியும் அவங்களால உடல் எடையை குறைக்கவே முடியல. இது இயற்கையான முறையில் வந்து எடையை குறைக்கிறதுக்கு மூலிகை பானங்களை வந்து நம்ம தயாரித்து குடிக்கலாம். ஓகேங்களா? குறைஞ்ச நாட்கள்லேயே குறிப்பிடத்தக்க அளவு நம்ம எடையை குறைக்கணும்னாக்கா நம்ம வந்து வெந்நீர், சுடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை குடிக்கணும். இது குடிச்சிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், சுடுதண்ணி, அதாவது ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப வெது வெது ஒரு லைட்டு சூடு, நம்ம டீ குடிக்கும் போது பார்த்தீங்களா, டீ குடிக்கிறது கொஞ்சம் லைட் சூடாக எடுத்துட்டு அது மாதிரி நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா உடலில் உள்ள மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு கொழுப்புகள் வந்து வேகமாக மெல்ட் ஆகிடும், கரைக்கப்பட்டுரும். அதனால தினமும் சாதாரணமாக பச்சை தண்ணிக்கு பதிலாக வெந்நீரை, இதுவும் குளிர்காலம் இல்லையா, நமக்கு கொழுப்பு கரையவே கரையாது இந்த டைம்ல. அந்த டைம் நம்ம வெந்நீரை குடிச்சிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், உடலில் உள்ள கொழுப்பு வந்து ஈஸியாக கரைக்கலாம். அதனால நம்மளோட உடல் எடையும் வந்து கண்கூடாக குறைவது நமக்கே தெரியும். ஓகேங்களா? ரெண்டாவது, சாப்பிட்டு முடித்தவொடனே என்றைக்குமே சுடு தண்ணி குடிக்காதீங்க, சாரி பச்சை தண்ணி குடிக்காதீங்க, சில் வாட்டரும் குடிக்காதீங்க, ஃப்ரிட்ஜ் தண்ணியும் சுடு தண்ணி குடிங்க. கண்டிப்பாக உங்களோட உடல் எடை வந்து அதிகரிக்கவே செய்யாது, கண்டிப்பாக கம்மியாயிட்டே வரும். இது வந்து வெந்நீருக்கே உள்ள ஒரு மகத்துவம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க, ஃபீட்பேக் எழுதுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. Thank you.